மகளிர் காங்கிரஸ் சார்பாக ஜனநாயக கொண்டாட்டம். ஜன ஜனநாயகத்தை ஏன் கொண்டாடுகிறீர்கள் என்று நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். ஜனநாயகத்தை நாங்கள் கொண்டாட ஆரம்பித்த பிறகு மாண்புமிகு பாரத பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் ஆனால் கடந்த லோக்சபா எலெக்ஷனின் போது, பாராளுமன்ற எலெக்ஷனின் போது தன்னுடைய மாண்பை எல்லாம் இழந்துவிட்டு மாண்பே இல்லாமல் பேசிய பாரத பிரதமர் அவர் வந்து கான்ஸ்டிடியூஷனை நம்மளுடைய அந்த கான்ஸ்டிடியூஷன் புக்ல போய் தலையை இப்படி வைத்தார். அவர் தலையில் அடித்துக் கொள்கிறாரா இல்லை தலையில் வைத்தாரா என்று தெரியவில்லை. ஏனென்றால் என்று ராகுல் காந்திஜி அவர்கள் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்கிற அந்த புத்தகத்தை கையில் பிடித்தாரோ அன்றே இவருக்கு தலையெழுத்து மாறிவிட்டது என்பதுதான் நிதர்சன உண்மை. பாஜகவின் சர்வாதிகார மன்னராட்சியை வீழ்த்து உடைத்திருக்கிறது நமது தமிழ்நாடு. இன்று மத்தியில் என்ன மாதிரியான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்றால், நேருவை போல் மூன்றாவது முறையாக நாங்கள் ஆட்சி அமைத்து விட்டோம் என்று கூறுகிறார்கள். நேருவை போல் என்று கூறுவதற்கு நீங்கள் வெட்கப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நேரு அவர்கள் ஜெயித்த போது, நேரு தலைமையிலான ஆட்சி நாங்கள் அமைத்த போது எழுபத்தி நான்கு சதவீதம் எங்களுக்கு வாக்கு. இரண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக ஜெயித்த போது உங்களுக்கு வாக்கு ஐம்பத்தி இரண்டு சதவீதம். ஐம்பத்தி ஏழில் நேருவிற்கு எழுபத்தி ஐந்து சதவீதம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உங்களுக்கு வாக்கு ஐம்பத்தி ஆறு சதவீதம். அறுபத்தி இரண்டில் நேருவுக்கு எழுபத்தி மூன்று சதவீதம். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உங்களுக்கு வாக்கு நாற்பத்தி நான்கு சதவீதம். உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? நேருவை போன்று நாங்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தோம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? முதலில் modi அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கும் காங்கிரசிற்கும் முக்கியமாக சிறுபான்மையினருக்கும் தெளிவுபடுத்த வேண்டும், நீங்கள் இப்போது என்ன நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று. இந்த நாட்டின் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில் எழுபது கோடி தொகை பெண்கள். நாங்கள் மகளிர் காங்கிரஸ், அதனால் நாங்கள் மகளிரை பற்றி பெருமையாக பேச விருப்பப்படுகிறோம். எழுபது கோடி மக்கள் தொகையில் நாங்கள் இன்று நாங்கள் அத்துணை தளங்களிலும் இருக்கிறோம் பாரத பிரதமர் அவர்களே. ஆனால் பாரத பிரதமரே, இந்த பத்து ஆண்டு காலங்களில் நீங்கள் சாதிக்காததை என்ன இந்த ஐந்து ஆண்டு காலங்களில் சாதிக்க போகிறீர்கள்? இந்த ஐந்து ஆண்டு காலங்கள் உங்கள் அரசு நீடிக்குமா? இப்போது உங்கள் கன்னத்தில் அறைந்துள்ளது. இந்த நாட்டு இளைஞர்களுக்கு வருடம் இரண்டு கோடி வேலை வாய்ப்பு என்று நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அப்படி என்றால் பத்தாண்டு காலங்களில் இருபது கோடி வேலை வாய்ப்பு நீங்கள் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் modi அவர்களே, அதையெல்லாம் விடுத்துவிட்டு நீங்கள் என்ன செய்தீர்கள்? நூத்தி நாற்பது கோடி மக்களில் எழுபது கோடி பெண்கள் நாங்கள் பெண்களாக இருக்கிறோம். எங்களுடைய சமூகத்திற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்?